வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். திமுக தலைவர் பிறந்த நாளினை முன்னிட்டு ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் மாவட்ட கழக பொறுப்பாளர் கே.எம்.ராஜூ மதிய உணவு வழங்கினார். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக தொழிலாளர் அணி சார்பில் உதகை முள்ளிக்கொரை ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட கழக பொறுப்பாளர் கே.எம்.ராஜூ இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று மதிய உணவு வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் வரவேற்றார். மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ரவிக்குமார், லட்சுமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஸ்குமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் மோகன்குமார், செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் ராஜா, ஜெயக்குமார், மாவட்ட அணி அணிகளின் துணை அமைப்பாளர்கள் நாகராஜ், வினோத்குமார், ரமேஷ், கஜேந்திரன், மகாலிங்கம், திருச்செல்வம், ஜெகதீசன், மேத்யூஸ், பாபுலால், சங்கர், தீபக், யசோதா, தொ.மு.ச ஆனந்த், சிவகுமார், ஸ்ரீதர், அமல், டான்டி விஜி உட்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்த மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் டாஸ்மாக் சிவகுமார் நன்றி கூறினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
மகிழ்கின்ற வகையில் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி, உங்களுக்கெல்லாம் நல்ல பசி நேரம், எங்களெல்லாம் எல்லாம் பேசுவதற்கு இருந்தாலும் கூட சுருக்கி கொண்டு உங்களுக்கு உணவளிக்கின்ற வேலை. எல்லோரும் நல்லா நீரோடி நல்லா வாழ வேண்டும், நீரோடி இருக்க வேண்டும், எப்பொழுதும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் பின்னால் நாங்கள் துணையாக இருக்கிறோம் என்று எங்களது உறுதிமொழியை கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.